அனைவருக்கும் வணக்கம். இது முழுக்க முழுக்க லேடிஸ் பொண்ணுங்களுக்கு தான், லேடிஸ்க்கு தான் இந்த இது. என்ன அப்படின்னா ஒரு குட் நியூஸ், நல்ல நல்ல குட் நியூஸை சொல்கிறேன், கேளுங்க. வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரி தெரிஞ்சிருந்தால் பக்கத்தில் யாராவது இது மாதிரி கர்ப்பிணி பெண்ணுங்க இருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்த டீட்டெயில்ஸ் காமிங்க. அவங்க விருப்பம் இருந்தால் மே எட்டாம் தேதி அங்கே ஜீ தமிழில் இந்த இது நடக்குது, இந்த ப்ரோக்ராம் நடக்குது. நீங்கள் போய் கலந்துருக்கிற மாதிரி இருந்தால் கலந்துக்கலாம். நம்பர் வந்து தம்ப்லைனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிட்டு போகலாம். கர்ப்பிணி பெண்ணுகள் அதில் வந்து சி நார்மல் டெலிவரி ஆனால் நல்லதா, இல்லை சிசேரியன் பண்ணி எடுக்கிறது நல்லதா, அந்த கான்செப்டில் தான் பேசுவாங்க. நார்மலாக எடுக்கிறது பெட்டரா இல்லை சிசேரியன் பண்ணி எடுக்கிறது பெட்டரா, இது வந்து ரெண்டு பேர் பேசணும். ஒரு அணி அந்த பக்கம் பேசுவாங்க, ஒரு அணி நீங்கள் பேசணும். சப்போஸ் நல்ல ஒரு பேச்சாளராக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு இது தானே. ஜீ தமிழில் போய் பேசுகிறதுனா சின்ன விஷயமா? முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள், எல்லோரும் போய் பேசுங்க. எட்டு மாதத்துக்கு உள்ள உள்பட்ட பெண்களுக்கு தான். ஒம்பது மாதம், எட்டு முடிஞ்சு ஒம்பது நடந்தால் அவங்களுக்குலாம் கிடையாது, அவங்க செக் பண்ணி இது பண்ணிடுவாங்க. எட்டு மாதத்துக்கு உள்பட இருக்கிற பெண்கள் மட்டும் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஜீ தமிழில் மே எட்டாம் தேதி நடக்குது ப்ரோக்ராம். அந்த நம்பரை அது தம்ப்லைனில் கொடுக்குறேன், நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை செக் பண்ணி அதில் பார்த்துக்கோங்க. நம்பரை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க இப்போவே. அது மே எட்டாம் தேதி போது நீங்கள் எப்போயே கேட்டுக்கிட்டீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக போய் கலந்துக்கலாம். உங்களுக்கு கலந்துக்கிட்டால் ஒரு பெனிஃபிட் கிடைக்குது அதில், சரிங்களா? ஒரு நல்ல ஒரு கருத்து, நமக்கு ஒரு கருத்து தெரியும், இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்லுவாங்க. சப்போஸ் அந்த கருத்து கூட நம்மளுக்கு பயனுள்ளதாக தெரியலாம். அதனால நீங்கள் கலந்துக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. நாங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையே, பேர பேத்திலாம் வந்துட்டாங்களே, வேறு என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் யாராவது உங்கள் ஊரில் யார் இருந்தாலும், பக்கத்து தெருவில் இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாராவது இருந்தாலும், சப்போஸ் உங்கள் தூரத்தில் இருப்பாங்க அவங்க சொந்தக்காரவங்க, அவங்களா இருந்தாலும் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. இல்லை அப்படின்னா நீங்களே கால் பண்ணி அந்த நம்பரை சொல்லி அவங்கள பேச சொல்லி ஜி ஜீ தமிழுக்கு போய் பே நம்பரு ஃபஸ்ட்டு வந்து நம்பர் இப்போ ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நல்லா பேசிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் கலந்துக்கலாம் தாராளமாக, எட்டு மாதத்துக்கு உள்பட, சரிங்களா? இதில் வின் பண்ணிட்டும் வரலாம். என்ன ஜீ தமிழில் வந்து என்னென்ன செய்யணுமோ அவங்க செய்வாங்க, சரிங்களா? தாராளமாக போய் சேர்ந்துக்கோங்க. இது எனக்கு கொடுத்து இது பண்ண சொன்னது கூடுவாஞ்சேரி செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களே சூர்யா, அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்க, போடுங்கம்மா அப்படின்னு. அவங்களுக்கு எட்டு ஜெட்டு எல்லாமே வரும்.
அவங்க போய் பேசியிருக்காங்க நிறையா டிவி சேனலில், ஃபங்க்ஷன்லலாம் நிறையா கலந்து ஒரு டேலண்டான பொண்ணு அது. அது அதை புரிஞ்சுக்கிட்டு அவன் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுக்குள்ள மட்டும்தான் அவங்கள பற்றி தெரியும். நல்ல ஒரு த பொண்ணு தான். அது ஏதோ நடந்துச்சு. தாராளமாக நீங்கள் போய் கலந்துக்கலாம். நான் இப்போ இந்த இது இப்போவே போடுறேன்னா உடனே நீங்கள் பாத் பார்த்துட்டு இந்த நம்பர் குறிச்சிக்கோங்க. தம்ப்லைனில் இருக்கும் நம்பர் குறிச்சிக்கோங்க. தாராளமாக இப்போ கால் பண்ணி கேட்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கு அதில் ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். எட்டு மாதத்துக்கு உள்பட கர்ப்பிணி பெண்கள் போகலாம். தமிழ்காரங்க மட்டும்தான் போக முடியும். இங்கே இருக்கிறாங்க என் பக்கத்தில் தெலுங்குக்காரவங்க. இவங்க வா நம்ம அப்பப்பான்னு பார்த்துட்டு உட்காந்துக்குவாங்க. என்ன பேச முடியும்? பக்கத்துலேயே ரெண்டு பேர் இருக்காங்க எனக்கு. இல்லை இல்லை, நீங்களாவது போய் பயனடைங்க கண்டிப்பாக. இதனால் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அவகாசம் இருக்குது. இன்னொன்றும் கூட பெரிய பெரிய ஆளுகளை சந்திக்க வேண்டிய ஒரு இது வரும்ல, அதெல்லாம் நம்ம தேடினா கூட கிடைக்காது. அது போய் நீங்கள் தாராளம் போனீங்கன்னா எத்தனை ஃப்ரெண்ட்ஷிப் கிடைப்பாங்க. பெரிய பெரிய ஆக்டிஸ், இந்த பெரிய பெரிய ஆளுகளெல்லாம் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம் அவங்கள. ஜீ தமிழில் எப்படியெல்லாம் நடத்துகிறாங்க, எப்படி ஷூட்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னு இது எல்லாமே நீங்கள் பேசி அங்கே போனீங்கன்னா நீங்கள் உங்கள் பேசுகிறதும் பேசிக்கலாம், அதையும் நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். தாராளமாக போய் சே கலந்துக்கோங்க. நீங்கள் கலந்துக்கிறவங்களுக்கு உங் நீங்கள் பேசுகிறது நீங்கள் வெற்றி அடையணும்னு நம்ம மனசார வாழ்த்துறேன். அது ரெண்டு இருக்குது. சிசேரியன் எடுக்கிறது பெஸ்ட்டாக, நார்மல் டெலிவரி பெஸ்ட்டாக, அதுதான் கான்செப்ட்டுங்க. நீங்கள் அதை தாராளமாக பேசுங்க, சரிங்களா? பேசிட்டு ஜெயிச்சிட்டிங்கன்னா இந்த சேனல்லே கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்களேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் எட்டாந்தேதி, மே எட்டாந்தேதி கண்டிப்பாக போய் சேர்ந்துக்கோங்க, கலந்துக்கோங்க. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் சரி, பஸ்ஸில் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ட்ரெயினில் போகிறவங்களா இருந்தாலும் சரி, கூட்டிகிட்டு வந்து சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் போய்கிட்டு இருப்பீங்க, அவங்க ஒரு பக்கத்து ஊராக கூட இருக்கலாம். அங்கே போயிட்டு நீங்கள் அந்த போ இதுகிட்ட சொல்லலாம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வயிறே தெரியாமல் சின்னதாக இருக்கும். அவங்களாம் கல்ல ப்ரெக்னென்ட் இல்லைன்னு சொல்லி விட்றாதீங்க. அவங்களுக்கும் கூப்பிட்டு சொல்லி நீங்கள் இதில் கலந்துக்க சொல்லுங்கள். கலந்துக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு இது பெரிய கிஃப்ட்டு மாதிரி தான் உங்களுக்கு. ஜீ தமிழில் போய் இது கலந்துக்கிறது பெரிய கிஃப்ட்டு மாதிரி தான். நிறையா புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நான் சொல்கிற சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தாராளமாக போய் கலந்து வெற்றி பெற்று வாங்கன்னு நான் மனசார வாழ்த்துறேன். உங்கள் பிறக்க போகிற குழந்தைகளுக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் இருக்கும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.